இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் நாங்க. என்னன்னா நாங்க ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ண மாதிரி
எல்லாருமே மந்திரம் சொல்ல முடியும், எல்லாரும் எல்லா பூஜை பொருட்களையும் தொட முடியும், எல்லாருமே கருவறைக்குள்ள போய் அம்பால தன்னோட கைகளால புஷ்பத்தை போட்டுட்டு வெளியில 25 வருஷத்துக்கு அப்புறம் இந்த திதி வருது, இந்த நட்சத்திரம் வருது, இந்த நாள் வருது, இந்த நாள்ல இந்த ஹோமம் பண்ணா எல்லாருமே நல்லா இருக்கலாம். திருமணம் ஆகலையோ திருமண பாக்கியம், யார் யாருக்கெல்லாம் குழந்தை பேர் இல்லையோ குழந்தை பாக்கியம், யாரெல்லாம் செல்வத்தினால கஷ்டப்படுறாங்களோ, அதாவது பணம் இருந்தும் கட்ட முடியல, பணம் வரல, இல்ல பண தடை, இந்த மாதிரி யார் யாரெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ அதெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய இடத்துல நாங்க வந்து பூஜிக்கப்பட்ட இந்த ஸ்வஸ்திக் ஆத்ம தீபமும் இந்த மருதாணி பொடி.
வராதவங்களும் கவலைப்படாதீங்க, உங்களுக்காகவே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா இந்த தீபமும் இந்த ஐஸ்வர்யத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய மருதாணி பொடியும் நம்ம பூஜை பண்ணி உங்களுக்காகவே பூஜை பண்ணி நாங்க ரெடியா வச்சிருக்கோம். எல்லாம் வேணுமோ சங்கல்ப கட்டணம் 1000 ரூபாய் செலுத்தி உங்க பெயர், ராசி, நட்சத்திரம், உங்களுடைய கோத்திரம் சொன்னீங்கன்னா மீண்டும் ஒரு முறை உங்களுக்காகவே ஸ்பெஷலா அர்ச்சனை பண்ணி மகா பிரசாதத்தோட சேர்த்து இந்த தீபமும் இந்த தனத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய இந்த பொடியையும் உங்களுக்கு நாங்க அனுப்பி வைப்போம்.
ஒளி எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் நாங்க. என்னன்னா நாங்க ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ண மாதிரி செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு தான் தன ஆகர்ஷண ஹோமம். இப்பதான் ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் முன்னாடி தான் முடிஞ்சுது. எங்களோட அழைப்பை ஏற்று இங்க வந்திருந்த அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய பேர் வந்திருந்தீங்க. இந்த யாகத்துல உட்காரும் போது ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணீங்க. ஒவ்வொருத்தரும் எப்படி ஃபீல் பண்ணாங்க?
இல்ல, நம்ம போன வாட்டி நான் இந்த ஃபங்க்ஷன் அப்பவும் சொன்னோம் மழை பெய்யும் அப்படின்னு சொன்னோம். அது எல்லாம் பண மழை பெய்யும் நாங்க. ஆனா இந்த வாட்டி எல்லாரோட வீட்லயும் பணமழையும், மழை பார்த்தீங்கன்னா நல்ல மழை, அந்த மழையும் பொருட்படுத்தாம நிறைய பேர் வந்திருந்தாங்க.
நிஜமழையே
ஸோ இதுல வந்து என்னன்னா, தன்னோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்ட துன்ப துயரங்கள் போகணும்னு எல்லாருமே இந்த மழையும் பொருட்படுத்தாம ஓடியாந்தாங்க. அம்பாளுக்கு தனது கையினாலேயே ஒவ்வொரு மூலிகையையும் பக்தி சிரத்தையோட ஆத்மார்த்தத்தோட. இப்போ எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா அவங்க மந்திரம் சொல்லுவாங்க, அவங்க பூஜை பண்ணுவாங்க, அதை நம்ம கண்ணால பார்க்க முடியும். ஆனா நம்ம ஆலயத்துல மட்டும்தான் எல்லாருமே மந்திரம் சொல்ல முடியும், எல்லாரும் எல்லா பூஜை பொருட்களையும் தொட முடியும், எல்லாருமே கருவறைக்குள்ள போய் அம்பால தன்னோட கைகளால புஷ்பத்தை போட்டுட்டு வெளியில வர முடியும். ஸோ இந்த மாதிரி பாக்கியம் நிறைந்த ஒரு ஸ்தலம்னா அது நம்ம புவனேஸ்வரி அம்பாள் தான். நமக்கு கிடைச்ச குருமார்கள் அந்த மாதிரி. ஏன்னா இந்த தருணத்துல அவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். 25 வருஷத்துக்கு அப்புறம் இந்த திதி வருது, இந்த நட்சத்திரம் வருது, இந்த நாள் வருது, இந்த நாள்ல இந்த ஹோமம் பண்ணா எல்லாருமே நல்லா இருக்கலாம் அப்படின்ட்டு மெனக்கிட்டு அதுக்கான மூலிகை பொருட்களை ஒரு குரு வந்து வெளிநாட்டிலேயே இருந்தாங்க. வெளிநாட்டுல இருக்கும் பொழுது இந்த பொருள் இந்த இடத்துல தான் கிடைக்கும், போய் பாருங்க, போய் கேளுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம அந்த இடத்துல அப்ரோச் பண்ணும்போது உடனே நமக்கு கிடைச்சது. ஸோ நேரம் காலம் கூடி வரும் பொழுது தான். ஏன்னா இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து எல்லா விதமான வஸ்துக்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷம். யார் யாருக்கெல்லாம் திருமணம் ஆகலையோ திருமண பாக்கியம், யார் யாருக்கெல்லாம் குழந்தை பேர் இல்லையோ குழந்தை பாக்கியம், யாரெல்லாம் செல்வத்தினால கஷ்டப்படுறாங்களோ, அதாவது பணம் இருந்தும் கட்ட முடியல, பணம் வரல, இல்ல பண தடை, இந்த மாதிரி யார் யாரெல்லாம் கஷ்டப்பட்டாங்களோ அதெல்லாம் மாற்றி அமைக்கக்கூடிய, கல்வி சரியா இல்ல, அதாவது பாத்தீங்கன்னா வாழ்க்கையில ஒண்ணு போனா ஒண்ணு வந்துட்டு இருக்கு இல்லையா, அது எல்லாமே மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். இந்த வருடத்து தொடக்கத்திலேயே நமக்கு நிறைய விஷயங்கள் தொடர்ந்து சிருஷ்டி ஒளியிலும் சரி, நம்ம ஆலயத்திலும் சரி, அக்காவின் வாயிலாக நிறைய விஷயங்கள், அது மாதிரி பாத்தீங்கன்னா குரு வாயிலாக நிறைய விஷயங்கள், புவனேஸ்வரி கடை நடத்துறதுனால ஒவ்வொரு அபூர்வமான ஆன்மீக பொருட்கள். இப்ப கூட பாத்தீங்கன்னா ஹோமத்துல நாங்க வந்து பூஜிக்கப்பட்ட இந்த ஸ்வஸ்திக் ஆத்ம தீபமும் இந்த மருதாணி பொடி. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லா விதமான புஷ்பங்களும் போட்டிருக்காங்க. நல்ல வாசனை கொடுக்கக்கூடிய புஷ்பங்கள், அபூர்வமான மூலிகைகள். இது வரைக்கும் நான் கூட அது பார்த்ததில்லை.
நிறைய பேர் சொன்னாங்க அது ஆக்சுவலா என்ன வித்தியாசமான மூலிகைகளா இருக்கு, இது வரைக்கும் நாங்க இதை பார்த்ததே இல்லையே, நிஜமாவே நிறைய மூலிகைகள் வந்து ரொம்ப வித்தியாசமான மூலிகைகள் அம்மா எடுத்து காமிச்சாங்க. இதோட வாசனையை நுகர்ந்து பாருங்க, அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் அப்படிங்கும்போது அப்படியே மெய் சிலிர்ப்பா இருந்ததுன்னு தான் சொல்லணும். இவ்வளோ மூலிகைகளை வச்சு இவ்வளோ புஷ்பங்களை வச்சு இப்படி ஒரு தன ஆகர்ஷண ஹோமம் மீண்டும் பண்ண முடியுமா அப்படின்னு நினைச்சா ஒரு ஆச்சரியமான விஷயம் தான் அது. கொஸ்டின் மார்க்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பா நடந்தது. வராதவங்களும் கவலைப்படாதீங்க, உங்களுக்காகவே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலா இந்த தீபமும் இந்த ஐஸ்வர்யத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய மருதாணி பொடியும் நம்ம பூஜை பண்ணி உங்களுக்காகவே பூஜை பண்ணி நாங்க ரெடியா வச்சிருக்கோம் இல்லையா ஜி?
ஆமா, எப்பயுமே சிருஷ்டி ஒளியை பொறுத்த வரைக்கும் ஆப்பர்ச்சுனிட்டின்றது ஓப்பனா தான் வச்சிருப்போம். ஏன்னா இது வந்து க்ளோஸ்டு கிடையாதுங்க, எப்பயுமே ஓப்பனா தான் இருக்கும். வாழ்க்கையில அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டத்துக்கு போகும். சிருஷ்டி ஒளி வந்தா அதிர்ஷ்டமும் சரி, பணமும் சரி, செல்வமும் சரி, செல்வாக்கும் சரி, நமக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் எதுவா இருந்தாலுமே சிருஷ்டி ஒளி அணுகுனாலே கோவில அணுகுன மாதிரி தான், கோவில அணுகுனாலும் சிருஷ்டி ஒளி அணுகுன மாதிரி தான். வாழ்க்கையில எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வு தரக்கூடிய, கால் அடி எடுத்து வைத்தாலே மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்களை பண்ணியிருக்கோம். இன்னைக்கு ஹோமத்துல என் கையினாலே உட்கார்ந்து நிறைய விஷயங்களை அரைச்சி நிறைய, ஆமா கை தேஞ்சு போச்சுன்னு சொல்லலாம்.
சந்தனம்லாம் அரைச்சு அரைச்சு பாலாஜி கை தேஞ்சிருச்சுன்னு சொல்லலாம்.
என் கையெல்லாம் பாத்தீங்கன்னா சகப்பா இருக்கும்.
ஆமா, ஏன்னா அதை அரைச்சு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. சோ அந்த சந்தன கல்ல அந்த சந்தனத்தை இழைச்சு நம்மள ஆத்மார்த்தமா செலுத்தும் பொழுது அதுல ஒரு சந்தோஷம் இருக்கும்.
அதே மாதிரி 3 நாழிகைக்குள்ள அது இன்னொரு பொருள் கூட கலக்கணும், அதே கூட இன்னொரு பொருளை கலக்கணும்.
அத வந்து
இந்த மாதிரி ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸ்ல நம்ம எல்லாமே பண்ணணும். அதே மந்திரத்தை ஜபிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பக்தி சிரத்தையா காலையில இருந்து இந்த நிமிஷம் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா நாங்க ரொம்ப வேண்டி விரும்பி பண்ணியிருக்கோம். ஸோ அதனாலே வருண பகவான் நல்ல மழை பொழிஞ்சிருக்காரு. ஸோ பூமாதேவி குளிர்ந்ததுன்னா அந்த பூமி குளிரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமா இருந்தாலும் சரி, இது வந்து பாத்தீங்கன்னா சித்திரை மாசம் முடிஞ்சு வைகாசி மாசம் தான். ஸோ இதெல்லாம் வெயில் அடிக்கக்கூடிய நாள். ஆனா இப்பெல்லாம் மழை பெய்யுது. ஸோ வாழ்க்கை வந்து செழுமையா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அறிகுறிகள், நல்ல சகுனங்கள். ஹோமம் முடிஞ்ச உடனே பசு வந்து பாத்தீங்கன்னா கோவிலை பார்த்து,
வாசலுக்கே கண்ணுக்குட்டியோட வந்துருச்சு. டைரக்டா நம்ம கோவில் வாசலுக்கே. ரொம்ப ரொம்ப நல்ல சகுனம் அது. ஏன்னா இந்த மாதிரி சகுனம் நிமித்தங்கள் எல்லாம் எப்பயாவது ஒரு முறை தான் நடக்கும். நம்ம ஹோமம் முடிஞ்சு மக்கள் எல்லாம் தீபாராதனை பார்த்துட்டு கரெக்டா பிரசாதம் வாங்குறதுக்காக வெளியில வரும்பொழுது பசு கன்று அதெல்லாம் வாசல்ல வந்து நிக்கிறத பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருந்தது. எல்லாருமே மகிழ்ச்சி நிச்சயமா. இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறவங்க வரலையே, நான் வர முடியலையே, என்னால வீடியோல தான் பார்க்க முடியுது அப்படின்னு நீங்க வருத்தமே பட வேண்டாம். உங்களுக்காகவே நாங்க வந்து சங்கல்பம் பண்ணி நாங்க வந்து பொருள் வந்து ரெடியா வச்சிருக்கோம். யாருக்கெல்லாம் வேணுமோ சங்கல்ப கட்டணம் 1000 ரூபாய் செலுத்தி உங்க பெயர், ராசி, நட்சத்திரம், உங்களுடைய கோத்திரம் சொன்னீங்கன்னா மீண்டும் ஒரு முறை உங்களுக்காகவே ஸ்பெஷலா அர்ச்சனை பண்ணி மகா பிரசாதத்தோட சேர்த்து இந்த தீபமும் இந்த தனத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய இந்த பொடியையும் உங்களுக்கு நாங்க அனுப்பி வைப்போம்.
அது மட்டும் கிடையாது, இனி வரும் காலங்கள்ல இந்த மாதிரி விசேஷம் எனக்கு முன்னாடியே தெரியணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரோம். அதுக்கு கால் பண்ணி அதுல ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்கோம். உங்களோட நம்பரையும் ஆட் பண்ண சொன்னீங்கன்னா ஆட் பண்ணுவாங்க. விசேஷமான தினமும் அம்பாளுக்கு நடக்கக்கூடிய அலங்காரங்கள், தினமும் வரக்கூடிய விசேஷம், முக்கியமான தகவல்கள், அதுல தேவையில்லாத மற்ற பதிவுகள்லாம் வரவே வராது. முக்கியமான தகவல்கள், நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய குரு வழியில வரக்கூடிய நிறைய விஷயங்கள் அந்த குரூப்ல ஆட் பண்ணுவோம். ஸோ வேணுன்றவங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணி சார் என்னோட நம்பரையும் ஆட் பண்ணிக்கோங்க சொல்லிக்கோங்க. எதனாலனா வாழ்க்கையில வாய்ப்புன்றது ஒரு வாட்டி தான் வரும். இன்னைக்கு கிடைச்ச இந்த வாய்ப்பு மறுபடியும் கிடைக்குமான்னு கேட்டா கிடைக்காது. 5 மணில இருந்து 7 மணி வரைக்கும் அப்படின்னா அந்த 7 மணியும் தாண்டி போகுது. ஏன்னா நிறைய பேர் டைம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, ஐயோ மணியாச்சு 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 முடிக்கணும் முடிக்கணும்னு. ஆனா குருவும் சரி, இங்க வந்த என்னோட SRISHTI OLI சொந்தங்களும் சரி, டைமே பார்க்கல. எல்லாருக்குமே கஷ்டம் போகணும், எல்லாருமே நல்லா இருக்கணும்னு தான் ஆசைப்பட்டாங்க. உலகமே சேமமா இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த இந்த பூஜை பிரசாதமும் இங்க இருக்கு. ஸோ இந்த வாய்ப்பை தவற விட்டுட்டு நினைக்க வேண்டாம். மறுபடியும் நீங்க கால் பண்ணீங்கன்னா, இப்ப கூட பாத்தீங்கன்னா பசு வந்து பாத்தீங்கன்னா வெளியில நிக்குது. எப்பயுமே மழை பெய்யும் பொழுது பசு வந்து வரவே வராது, ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா பசுன்றது இங்க வந்து நிக்குது.
மழையிலேயே வந்து நிக்குது அப்படிங்கும் பொழுது அந்த ஹோமத்தினுடைய சக்தி தான் அப்படின்னு சொல்லலாம். சாட்சாத் அந்த புவனேஸ்வரி அம்பாலே இங்க வீற்றிருந்து உங்க எல்லாருக்கும் அருள் பாலிக்கிறாங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மைதான் அப்படின்ற மாதிரி பசு வந்து ரொம்ப அழகா அந்த சத்தத்தோட வாசல்ல நிக்கிறது வந்து ரொம்ப மனமகிழ்ச்சியா இருக்கு நிஜமாவே.
ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காம நம்மளோட SRISHTI OLIயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்க அப் டு டேட் எப்பயுமே வீடியோஸை தொடர்ந்து பாருங்க.
நிச்சயமா யாருக்கெல்லாம் இந்த பிரசாதம் இதோட சேர்த்து புவனேஸ்வரி அம்பாளுடைய மகா பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பப்படும். யாருக்கெல்லாம் வேணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி 1000 ரூபாய் சங்கல்ப கட்டணம் செலுத்திட்டு உங்க பெயர், ராசி, நட்சத்திரம், கோத்திரம் சொல்லி மறுபடியும் ஒரு முறை நீங்க புவனேஸ்வரி அம்பாள் கிட்ட அர்ச்சனை பண்ணி உங்களுக்கு நாங்க அனுப்பி வைக்கிறோம்.
யாருக்கெல்லாம் தேவையோ நம்பருக்கு கால் பண்ணி தொடர்பு கொண்டு விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு புக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.